ஒரு சில சேனல்ஸ் எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்டை வாரி வழங்குறோன்ற பேர்ல என்கேஜ்மெண்ட், மேரேஜ், நியூலி மேரிட், டிவோர்ஸ்னு விதவிதமான interviews எடுத்து போட்டு நம்ம பொறுமையை ஓவரா சோதிச்சு பார்க்குறாங்க.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
அதுவும் கல்யாண வீடியோ கவர் பண்றோன்னு வீடியோகிராஃபர் பார்க்க வேண்டிய மொத்த வேலையும் இவங்களே பார்த்துடுறாங்க. சரி, யூடியூப்ல தான் இன்டர்வியூஸா போட்டு உசுர் எடுக்கிறாங்கன்னு பார்த்தா இன்ஸ்டாகிராம்லயும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவங்க இன்டர்வியூஸை ஷார்ட்ஸா போட்டு சாவடிக்கிறாங்க. வேதனையா இருந்தாலும் ஜாலியா இருக்குன்ற மாதிரி ஒரு சில CRINGE interviews இருந்தாலும் அதை ஓவர்டேக் பண்ற மாதிரி பல ஃபன் இன்டர்வியூஸும் இருக்குதான் செய்யுது. அப்படி உங்க கிரிஞ்சுக்கு அளவே இல்லையாடான்னு நம்மள புலம்ப விட்ட interviews THUG சம்பவங்களை தாறுமாறா தந்து சொல்ல வச்ச இன்டர்வியூஸ்னு ஃபன்னா பல விஷயங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை கம்ப்ளீட்டா பாருங்க.
இது நல்லா இருக்கு.
ஆல்ரெடி INTERVIEW பரிதாபங்கள்னு ஒரு வீடியோவை ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே நம்ம சேனல் அப்லோட் பண்ணிருக்கோம். அது ஒரு வேளை நீங்க மிஸ் பண்ணியிருந்தா மறக்காம பாத்துருங்க. Hi hello welcome to Tamilfact. இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நம்ம புரட்சி thalapathy வருங்கால அரசியல் வாரிசு vishal அவர்கள்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
நம்ம vishal ரொம்ப வருஷமாவே ஃபுல் ஃபார்ம்ல இறங்கி கண்டென்ட் கொடுத்துட்டு தான் இருக்காரு. பட் ரீசெண்ட் டைம்ல தான் மக்கள் அவரை கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
என்ன அம்புட்டு பண்ண கிருன்னு இருக்காங்க.
லாஸ்ட் வருஷம் நம்ம புரட்சி thalapathy மார்க் ஆண்டனி ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருப்பாரு. அதுல என்ன சொல்லியிருப்பாருனா,
ஒரு கட்டத்தில் வந்து இருபத்தஞ்சி சிகரெட்டு போ போச்சு ஒரு நாளைக்கு. அப்புறம் அந்த ஒரு நாள் ஆல்மோஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு விட்டு.
அதுவும் சிகரெட் கூடலாம் பேசி புதுமை பண்ணியிருப்பாரு நம்ம புரட்சி thalapathy.
என்ன பழக்கம் அது?
அந்த கடைசி சிகரெட்டை வந்து பார்த்துட்டு, நண்பா
நண்பா ஓ நண்பா,
இனிமே வந்து உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது அப்படின்னு அந்த போட்டு ஃப்ளஷ் பண்ணிட்டேன்.
கவு பிளான்ட்னு நியாயமா பேசினதுக்கே நம்ம எஸ்டிஆர் அந்த ஓட்டு ஓட்டுனாங்க.
Plants is also a living being.
But நம்ம புரட்சி thalapathy உயிரே இல்லாத பொருட்கள் கூடலாம் பேச்சுவார்த்தை நடத்தின விஷயம் எப்படி ட்ரெண்ட் ஆகாம போச்சுன்னு தான் தெரியல.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
அந்த இன்டர்வியூவோட கமெண்ட் செக்ஷனை பார்க்கணுமே.
அவ்வளோதான், அடுத்த நாள்லேருந்து சிகரெட்டே விட்டேன். அவ்வளோதான், அடுத்த நாள்லேருந்து சிகரெட்டே விட்டேன்.
அதுலயும் ஒருத்தர், நீங்க ஹைதராபாத் ஏர்போர்ட் ஸ்மோக்கிங் ஜோன்ல தம் அடிச்சது என் கண்ணால பார்த்தேன்னு உண்மையை ஊருக்கு தெரியுற மாதிரி சொல்லியிருப்பாரு.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அதே மாதிரி துப்பறிவாளன் டூ படத்தால நம்ம மிஸ்கினுக்கும் விஷாலுக்கும் வாய்க்கால் தகராறு ஏற்பட்டு அந்த படத்தை கிடப்புல போட்டாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதை பத்தி லாஸ்ட் இயர் மிஸ்கின் கிட்ட மாவீரன் ப்ரொமோஷன்ல கலந்துகிட்டப்போ கேட்டிருப்பாங்க. அதுக்கு அவரு,
இல்லை, சி ரெண்டு பேரும் சண்டை போட்டோம், அது ஒரு பியூட்டி. அதுக்கு முந்தி பயங்கரமாக ரெண்டு பேரும் நேசிச்சுக்கிட்டோம், அதுவும் பியூட்டி. இன்னைக்கு வந்து ஒருவேளை என் மேலே கோவமாக இருக்கானான்னு எனக்கு தெரியல.
அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு.
நான் கோவம்லாம் எனக்கு குறைஞ்சிருச்சு. பழைய அவன் மேலே அன்பு இப்போ திரும்பி திரும்பி இருக்கு. துப்பறிவாளன் டூ முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இனிமேல் அது நான் எடுக்கவும் போகிறது இல்லை. அதை அவனுக்கு கொடுத்துட்டேன். அவன் எடுக்கலாம்னு நினைக்கிறேன், அவன் எடுக்கலாம்.
ஏதோ ரெண்டு பேரும் சண்டை போட்டு டிவோர்ஸ்க்கு கோர்ட்ல கேஸ் அப்ளை பண்ணிருக்க மாதிரியும் கோர்ட்டோட உத்தரவு கேட்டு ஆறு மாசம் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்து அகைன் புடிச்சு போன மாதிரி பேசுறாரு பாருங்க. மிஸ்கின் பேசுனது கூட ஏதோ சமரசமா போகணும்னு நினைச்சு பேசுறாருன்னு டீல விட்டுடலாம். ஆனா கண்டென்ட் கவலை தீக்கிறதுக்காக நம்ம விஷாலனா இந்த பிரச்சனையை பத்தி லத்தி மூவி ப்ரொமோஷன் இன்டர்வியூல பேசியிருப்பாரு.
பட் ஒரு ப்ரொடியூசர் என்னால் அது தாங்க முடியல. அந்த அந்த வேதனை வந்து என்னால் தாங்க முடியல. எனக்கு இன்னும் நான் ஞாபகம் இருக்குது, நானும் பிரசன்னா வந்து நடு ரோட்டில் உட்காந்தோம்.
ஆஹா.
Proved himself as a filmmaker in Thupparivaalan and others uh, films. But Thupparivaalan two பொறுத்த வரைக்கும் அவர் பண்ணது வந்து அந்த துரோகம் வந்து நான் வாழ்நாள் பூரா நான் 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 மறக்கவே மாட்டேன்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
இவர் பேசுன இந்த இன்டர்வியூ கிளிப்லாம் இப்பதான் மீம் டெம்ப்ளெட்டா அவதாரம் எடுத்திருக்கு. vishal இப்படி ஒரு இம்மெச்சூர் ஆன்சர் கொடுத்ததுக்கு பதிலா மிஸ்கின் கொஸ்டினை அவாய்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம். இப்ப துப்பறிவாளன் படத்தை நானே டைரக்ட் பண்ண போறேன்னு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டாரு.
முன்னாடி ஒரு டைரக்டர் ஆகணும்னு போய் எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து எஸ் துப்பறிவாளன் இரண்டாம் பாகத்துக்காக, துப்பறிவாளன் டூ டிடெக்டிவ் டூக்காக இன்னைக்கு வந்து லண்டனுக்கு போகிறோம்.
அப்படி என்னெல்லாம் காமெடி பண்ணி வைக்க போறாருன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம லிஸ்ட்ல அடுத்து பார்க்க போறது நம்ம biggboss நாயகன் kamalhassan அவர்கள். ரீசெண்டா எலெக்ஷன் டைம்ல இந்தியா டுடே சேனலுக்கு நம்ம உலக நாயகன் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருப்பாரு. வழக்கம் போல பிக் பாஸ்ல கருத்து சொல்ற மாதிரி அந்த இன்டர்வியூலயும் ஒரு கருத்து சொல்வாரு. அதாவது திராவிட அடையாளங்கிறது தமிழ்நாட்டோட முடிகிற விஷயம் இல்ல, திராவிட அடையாளம் இந்தியா ஃபுல்லா பரவிட்டு இருக்க விஷயம்ன்ற மாதிரி ஒண்ணு சொல்வாரு. சொல்லி முடிச்சுட்டு யாராவது கை தட்டுறாங்களான்னு தலையை த்ரீ சிக்ஸ்டி டிகிரில சுத்தி முத்தி பாப்பாரு. பட் எல்லாரும் பின் டிராப் சைலன்ஸ்ல உட்காந்துருப்பாங்க.
The Dravidian, the Dravidian identity does not stay only with Tamil Nadu. Dravidian identity is pan-national.
கை தட்டுங்க ஐயா. யார் அவன் ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏஜென்ட் யாரு? இங்க வர சொல்லுங்க வாங்க. திரும்பி மக்களை நான் பார்க்கும் பொழுது கை தட்ட வேண்டும். தட்டாம இருக்காங்க, என்ன விஷயம்?
இது என்ன பிக் பாஸா, எதை சொன்னாலும் கை தட்டுறதுக்கு? அடுத்து பார்க்க போறது கமெண்ட் செக்ஷன்ல டிராபிக் ஜாம் உண்டு பண்ண நம்ம ஜெய். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரைக்குமே யூடியூப்ல எந்த சேனலோட கமெண்ட் செக்ஷன் ஓபன் பண்ணாலும் ஜெய்யோட ஃபேன்ஸ் கமெண்ட்ஸா தான் இருக்கும். அதை பத்தி அவரோட பட்டாம்பூச்சி படத்தோட ப்ரொமோஷன் ஈவெண்ட்ல கூட ஆங்கர் கேட்டிருப்பாங்க.
இப்போ ரீசெண்டாக வர்ற யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் வந்து ஜெய் அண்ணன் உயிர் ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமாக கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
யா ஆமாம், எனக்கு நிறைய பேர் என்கிட்ட கே ஆக்சுவலி நேற்று வைபோ என்ன மச்சான், நான் வேணா வந்து இந்த ஆகஸ்ட் ஃபிஃப்த்து ரிலீஸ் பண்ணாமல் என் படத்தை வேணா நான் ஒரு டுவெண்ட்டியத்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணுவான்னு கேட்டான்.
ஓகே.
ஏன் அப்படின்னா, இல்லை உன் என் படம் ரிலீஸ் பண்ணால் உன் ஃபேன்ஸ் ஏன் கமெண்ட்ஸில் வந்து திட்டுறாங்க, என்ன தைரியம் தான் தலைவர் படம்னு. அது ஏதாச்சும் ரெண்டு மூணு பேர் இருக்கும், பேசிக்கலாம், ஃபோனில் பேசிக்கலாம் அப்படின்னு.
அதுக்கப்புறம் உஷாரான ஜெய் அவரோட ஃபேன்ஸுக்கு பேட்டா கொடுக்கறத கட் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, அதுக்கப்புறம் ஜெய் ஃபேன்ஸோட கமெண்ட்ஸை பெருசா எங்கேயும் பார்க்கவே முடியல. நம்ம சேனல்ல கூட ராகுல்னு ஒருத்தர் ஜெய்க்காக கொடி தூக்கி கோஷம் போட்டுட்டு இருந்தாரு, அவர் ஆள் அட்ரஸே காணோம்.
This is an unwanted statement irrelevant to the current situation.
அதே மாதிரி ஜெய்யோட தீரா காதல் மூவி ப்ரொமோஷனுக்கு வந்த ஃபேன்ஸும் அவரை டைரக்டாவே இன்சல்ட் பண்ணி விட்டுருப்பாங்க. அதாவது ஆங்கர் ஜெய்யை பார்த்து, நீங்க ஒரு சாக்லேட் பாய், உங்களுக்கு யூஸ்வலாவே கேர்ள் ஃபேன்ஸ் ஜாஸ்தி, இங்க ஜெய்க்கு எத்தனை கேர்ள் ஃபேன்ஸ் இருக்கீங்கன்னு ஆடியன்ஸை பார்த்து கேட்பாரு. அதுக்கு
ஒரு சாக்லேட் பாய், ஒரு அந்த கேர்ள்ஸ்லாம் வந்து கேர்ள் எத்தனை கேர்ள்ஸ் ஃபேன் ஃபேன்ஸ் இருக்கீங்க இங்க?
ஒழுங்கா அவரோட ஃபேன்ஸ்க்கு பேட்டா கொடுத்து மெயின்டைன் பண்ணியிருந்தா அவரோட தீவிரமான ஃபேன்ஸ்லாம் தொண்டை புண்ணாக்குற அளவுக்கு கத்தி விழாவை சிறப்பிச்சிருப்பாங்க. பாவம், அவருக்கு என்ன பண கஷ்டமோ.
லைட்டா
நம்ம சாக்லேட் பாய் ஜெய்க்கு ஒரு கேர்ள் கூட குரல் கொடுக்கல. பட் நம்ம இன்ஸ்டாகிராம் புழுத்தி சாரி தங் ஸ்லிப் எடுத்து இன்ஸ்டாகிராம் புகழ் ரசிகர்களின் ரசிகன் மணி சீஃப் கெஸ்டா போற பக்கம்லாம் ரேஷன் கடையை விட கூட்டம் கூட்டமா கேர்ள் ஃபேன்ஸ் வராங்களாம்.
பண்ணி இப்படிலாம் இப்படிலாம் வெறுப்பா பேசுறேன்.
ஒரு நிமிஷங்க.
அப்படி நம்ம மணி என்ன சாதிச்சிருக்காருன்னு பார்த்தா,
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
சிங்கிளா வீடியோ பண்ணிட்டு இருந்தவர் அப்புறம் மிங்கிள் ஆகி ஒய்ஃப் கூட கப்பல் வீடியோ பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அவங்க சீட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி தனியா பிரிஞ்சு திரும்ப சோலோ பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து டூ கே கேர்ள்ஸ ஃபேன்ஸா மாத்தி வச்சிருக்காரு. இந்த செலிபிரிட்டிஸ் கப்பல்ஸ்குள்ள ஃபைட் வந்தா கோர்ட்டுக்கு போறாங்களோ இல்லையோ, ஆளுக்கு ஒரு பக்கம் இன்டர்வியூ கொடுக்க போயிடுறாங்க.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
கஷ்டத்தை தான் கொடுப்பேன், எனக்கே தெரியும். நாளைக்கு என்னைக்கா இருந்தாலும் நான் சொல்லி காட்டுற நிலைமை வரக்கூடாது. எங்கள் அம்மா சொன்னாங்க, பெண் ரசிகர்கள் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால விட்டுட்டு வர்ற அளவுக்கு புத்தி எனக்கு கிடையாது. ஆமாங்க, என் லைஃப் இப்படி ஆயிடுச்சு, அவங்க ஏமாத்திட்டாங்க, நான் என் இஷ்டத்துக்கு சுத்துறேன்.
அதுலயும் நாங்க வெரைட்டி வெரைட்டி இன்டர்வியூ கொடுத்து ஆடியன்ஸோட கொஞ்சம் நெஞ்ச நிம்மதி கெடுக்கிறோம்னு சொல்லிட்டு கனி அவங்கள கண்ணாடியில பார்த்து தனக்குத்தானே இன்டர்வியூ பண்ணிக்கிட்டாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நீ இன்னும் உன்னோட ஹஸ்பண்டா லவ் பண்றியா?
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது?
ஆமா, இந்த நாள் கேப்ல தான் வந்து நான் இன்னும் அவரை ரொம்ப லவ் பண்றேன்.
ஒரே இரிட்டேட்டிங்கா இருக்கு.
அக்கா தங்கச்சி ஜோடி சேர்ந்து மாத்தி மாத்தி இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு தான் ஏலியன்ஸ்க்கே பொறுக்காது, அந்த அளவுக்கு டூ மச்சா இருந்துச்சு.
எல்லா இடத்துலயுமே அப்பாவா இருக்கட்டும் அம்மாவா இருக்கட்டும் பெரிய புள்ள தான் பெரிய புள்ள தான் நிறைய இடத்துல பேசுவாங்க. உம் க கனிதான் கனிதான் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆஹ் நீ சொன்ன மாதிரி பொறுப்பையுமே என்கிட்ட தான் கொடுப்பாங்க. அப்போ வந்து என் மேல உனக்கு ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகி கோவம் இருக்கும்.
சங்கட்டமே இல்லாம மாட்டுறதாலையா
வெறும் ஹேட்டு தான் இருக்கு. இவன் அவனை திட்டுறான், அவன் இவனை திட்டுறான், சண்டை போட்டு சாவுறாங்க. ஒரு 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 ஒற்றுமையே இல்லை.
அவங்க சேர்றாங்களோ இல்லையோ, நம்மளையும் அவங்க கூட சேர்த்து டிப்ரெஷன்ற ரயில டிக்கெட்டே இல்லாம பயணம் பண்ண வச்சிடுவாங்க போல. அந்த அளவுக்கு இவங்க பஞ்சாயத்து ஓவர் டாக்ஸிக்கா இருக்கு. நம்ம லிஸ்ட்ல அடுத்து பார்க்க போறது குடும்பங்கள் கொண்டாடும் ரோபோ சங்கர் குடும்ப திருமண திருவிழா தான். யாரோ இந்த ஃபேமிலியோட மனசுல பூந்து நீங்களும் பெரிய செலிபிரிட்டி குடும்பம் தான், உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு குண்டூசி வாங்கினது முதற்கொண்டு இன்டர்வியூ கொடுத்து உங்க ஃபேன்ஸுக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லிட்டாங்களா என்னமோ தெரியல. லாஸ்ட் ஒன்பது மாசமா அந்த ஃபேமிலி பல interviews கொடுத்து ஆடியன்ஸை கதிகலங்க விடுறாங்க. சரி, கல்யாணம் ஆகிற வரைக்கும் interviews கொடுக்க போறாங்க, அப்புறம் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு பார்த்தா part one part two part த்ரீன்னு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் interviews கொடுத்து அலப்பற கூட்டத்தையே ஒரு வேலையா பார்த்துட்டு இருக்காங்க. சரி, அப்படி என்னத்தையும் விடாம கேள்வி கேட்பீங்கன்னு இன்டர்வியூ ஓபன் பண்ணி பார்த்தா
யாரும் அதிகமா குறை
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
தூங்கும் போது ஆஹா, சோ அது டிஸ்டர்ப்லாம் ஆகாதம்மா உனக்கு?
நோ, எனக்கு கொரட்டையில தூங்கினா தூக்கம் வரும். கொரட்டை இல்லைன்னா நான் எழுப்பி மாமா கொரட்டை விட சொல்லுவேன்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
இப்படி ஒரு மேரேஜ் ஈவெண்ட்டை ஓவர் எக்ஸ்போஸ் பண்ணதால தான் என்னவோ இந்த ஃபேமிலி தேவையில்லாத கான்ட்ரவர்சிலையும் சிக்கிச்சு. அப்பயாவது கொஞ்சம் அடங்குவாங்கன்னு பார்த்தா அந்த கிஸ் எப்படி நடந்துச்சுன்னு விளக்கம் கொடுத்து வேற ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க.
நாங்க அக்கா கணத்துல முத்தம் கொடுக்க போனா அவங்க டக்குனு திரும்பினமே உதட்டப்பட்ட மாதிரி ஆயிடுச்சு.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
இப்ப இந்திரஜா ஹனிமூன் போனதால ஒரு மூணு நாள் interviews க்கு லீவ் விட்டுருக்காங்க. ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறம் ஹனிமூன் ட்ரிப் எப்படி போச்சுன்னு இன்டர்வியூ கொடுப்பாங்க.
அதுக்கெல்லாம் தெம்பு இல்ல, விட்டுடுங்க.
இந்த குடும்ப அட்ராசிட்டி பத்தாதுன்னு இப்ப இன்னொரு யூடியூப் ஃபேமிலியும் புதுசா கிளம்பியிருக்காங்க.
என் டாட்டர்லாம் லவ் மேரேஜ்னாலாம் கண்டிப்பா நான் ஒத்துனதுலாம் இருந்திருக்க மாட்டேன். என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி கெடுத்து விட்டுருவேன்.
தூங்கி எழுந்து வரும்போது தான் ஃபர்ஸ்ட் டைம் இவரோட நேம் நான் கேட்குறேன், ஜான் கிளின்டன்.
இவங்க குடும்பம் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இப்பதான் பிள்ளையார் சுழி போட ஆரம்பிச்சிருக்காங்க. இனி ரெண்டு மூணு மாசத்துக்கு நம்ம கதி அதோ கதி தான். அதுவும் நேற்று பார்க்கணுமே, அப்பா பொண்ணு கான்செப்ட்ல ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க.
நம்ம புள்ள நம்ம பிளட்டு இப்படி தூக்கிட்டு வரேன், இப்படி இருக்க நீனு, நான் இப்படி தொட்டேன் லைட்டா.
மோனா ஃபேமிலி அழுக, அதை பார்த்த ஆடியன்ஸ் அழுகன்னு யூடியூபே கண்ணீர் கடல்ல தத்தளிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கு தம்ப்நெயில பார்க்கணுமே, கதிரி அழுத மோனா ஃபேமிலி கல்யாணம் ஆனா என்ன மறந்துடுவியா? நான் இவங்க interviews லாம் குறை சொல்ல, ஆனா என்னமோ இவங்க வீடுங்கள்ல மட்டும்தான் கல்யாணம் நடக்கிற மாதிரி பண்ற அலப்பறதான் தாங்க முடியல.
சொல்லி நிறுத்துக்கலடா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, நிறுத்துற அவனை.
இவங்க கொடுத்த இன்னொரு ஹைலைட்டான இன்டர்வியூனா அது எஸ் எஸ் மியூசிக்ல ஐஸ்வர்யா ராஜேஷ் ஆங்கரிங் பண்ண இன்டர்வியூ தான்.
உங்க வைஃப் கொட்டை விடுவாங்களா?
நான் விட மாட்டேன், அவர் தான் விடுவாரு. என் காது கிட்ட அவர் தான் விடுவாரு.
அந்த இன்டர்வியூக்கு கேப்ஷன் பார்க்கணுமே, செக் வைத் ஐஸ்வர்யா ஃபர்ஸ்ட் நைட்ல கொரட்டை விட்டா என்ன பண்ணுவீங்க? இப்ப எல்லா இன்டர்வியூலும் கொரட்டை தான் மெயின் டாபிக்கா இருக்கு போல. என்னவோ இந்த கப்புள்ஸ் மூலமா ஐஸ்வர்யா அவங்க படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டாங்க.
என்னால முடியலடா.
இந்த INTERVIEW கிரிஞ்சா இருந்துச்சுன்னு ஒரு சைட் சொன்னாலும் அதே சமயம் சில பாயிண்ட்ஸ் அஃபென்சிவாவும் ஃபீல் ஆச்சு. அதாவது தன்னோட பொண்ணுக்கும் தன்னோட ஃபேமிலிக்கும் லவ் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு இருந்த டேடி, என் பையன் பல்லாவரம் காலேஜ்ல படிக்கிறான், அவன்கிட்டயும்
பையன்கிட்ட வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிடுவேன், இந்த அவன் காலேஜ் படிக்கிறான் பல்லாவரத்துல, எங்கேருந்து நீ புடிச்சுன்னு வந்தாலும் சரி பல்லாவரத்துல இருந்து எவ்வளோயாச்சும் புடிச்சுன்னு வந்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டேன்.
கூலர்ஸ் போட்ட டேடிக்கு மேனஸ்க்கு ஸ்பெல்லிங் என்னன்னே தெரியாது போல. மீடியா முன்னாடி உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் கூட பயமே இல்லாம ஒரு குறிப்பிட்ட ஏரியா பொண்ணுங்களை டீகிரேட் பண்ணி பேசுறாரு.
தப்பு மாமா, தப்பு. என்ன பேசுற, என்ன மாமா பேசுற நீ?
இதெல்லாம் கேட்டோம்னா அப்படிக்கெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்ஸ்டா யூடியூப்னு எதை ஓபன் பண்ணாலும் CRINGE கூட்டமா நிரம்பி வழிஞ்சா என்ன பண்ண?
ஒன்னும் பயப்படாதீங்க, CRINGE வேற ஒன்றும் கிடையாது.
முதல்ல இந்த செலிபிரிட்டிஸ் அவங்க வீட்டு ஃபங்க்ஷன்ஸ் பஞ்சாயத்துன்னு எல்லாத்துக்கும் INTERVIEW கொடுக்கறத பேன் பண்ணோம்.
என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
இவங்க பண்ற கிரிஞ்செல்லாம் பார்த்தா கிரிஞ்சுக்கு பேர் போன நம்ம கீர்த்தி சுரேஷோட பழைய interviews லாம் எவ்வளவோ பரவாயில்லன்னு தோணுது. அதுலயும் தொடரி படத்துக்கு ஒரு INTERVIEW கொடுத்தாங்க பாருங்க. இப்போ வரைக்கும் இன்ஸ்டா ரீல்ஸ் யூடியூப் ஷார்ட்ஸ் எல்லாம் அந்த இன்டர்வியூவை பிட்டு பிட்டா பார்க்க முடியும்.
நடிச்ச ரெண்டு படம் பேர் சொல்லுங்க. அது வேணும்.
அப்படி நடிச்சிருக்காங்களா? தெரியல.
தெரியலையா?
நெற்றிக்கண் இல்ல?
ஆமா, ஒண்ணு நெற்றிக்கண்.
ஓ ஓகே.
நிஜங்கள்.
ஆ ஓகே ஓகே. அது நான் தெரிஞ்ச மாதிரி சொல்லவா? இன்னொரு தடவை.
ஆ எடுத்துங்க. பா
அம்மா பத்தி பாவம் அம்மா வருத்தப்படுவாங்க,
ஃபீல் பண்ணுவாங்க. சரி ஓகே. அம்மா தமிழ்ல மேனகாங்கிற பேர்ல நடிச்ச ரெண்டு படம் பேர் சொல்லுங்க.
நெற்றிக்கண், அப்புறம் நிஜங்கள்.
ஓ, எவ்வளவு நாலேஜ்.
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு. பாத்தியா?
ரீசெண்ட் டைம்ல உங்க வாழ்க்கை அனுபவம், செல்ஃப் கேர்னு சீரியஸான விஷயங்களை ஒரு சில interviews ல ஷேர் பண்ணிருப்பாங்க.
அடி அடிச்சுட்டு ஓடிட்டான்.
ஓ my God.
ஓடல நான் நானும் என் ஃப்ரெண்டும் ஓடி அவனை துரத்தி பிடிச்சி பக்கத்துலேயே ஒரு போலீஸ் பூத் இருந்துச்சு.
அதுக்கான ஸோ நான் அது வரைக்கும் நான் ஒர்க் அவுட்டுங்கிறது வாழ்க்கையில பண்ணது கிடையாது எயிட்டீன் வரைக்கும். அதுக்கப்புறமா தான் நான் ஆக்சுவலாக ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ
பட் கீர்த்தி சொல்றத காமெடியன் கிரிஞ்சாவே பார்த்து பழகின ஆடியன்ஸ் நீ சீரியஸான பர்சன் காமிச்சுக்கிட்டா மட்டும் சும்மா விட்டுருவோமான்னு மரண பங்கமா கமெண்ட்ஸ்ல கலாய்ச்சிட்டு இருக்காங்க.
Interesting girl.
இப்படி கிரிஞ்சா interviews கொடுத்து வெறுப்பேத்துறதால தான் நம்ம பசங்க அவங்க ஃபேவரட் ஆக்டரோட பழைய interviews லாம் பார்த்து வைபாக்கி அதை இப்போ ட்ரெண்ட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. அதுலயும் எஸ்டிஆர் அட்மனா அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்த interviews லாம் நம்ம மண்டைக்குள்ள பூந்து வயலின் வாசிக்கிற அளவுக்கு ஆழமா பதிஞ்சிருச்சு.
நீ வருத்தப்படாத செல்லம்.
பொதுவாக ஒரு ஆக்டருக்கு தன்னை பத்தி ஓவர் ரூமர் நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு தெரிய வந்தா ஒன்னு சைலண்டா விட்டுருவாங்க, இல்ல அதை சமாளிக்கிற மாதிரி ஊரை குட்டி பிரஸ் மீட் கொடுத்து நான் அப்படிலாம் இல்லைன்னு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனா நம்ம எஸ்டிஆர் தன்னை பத்தி வந்த ரூமர்ஸ் எல்லாம் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு இருந்தாரு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அபிஷேக் எஸ்டிஆர் INTERVIEW பண்ணிருப்பாரு. எஸ்டிஆர் எந்த அளவுக்கு கேஷுவல் அண்ட் வைபான ஆளுன்றது அந்த INTERVIEW பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பொதுவா அபிஷேக் யாரை INTERVIEW பண்ணாலும் ஃபன்னா பேசுறேன்னு சொல்லி சம்பந்தப்பட்ட ஆக்டர் டைரக்டர்ஸை வெறுப்பேத்துறதை பார்த்திருப்போம்.
வேட்டையாடி விளையாடுல சுருட்டு முடி வச்சுக்கிட்டு பின்னாடி வெண்ணிலவே வெளி வெளி நிலவேல தொப்பெல்லாம் வச்சுன்னு அசிங்கமா.
இவன் கிட்ட தெரியாதனமா வந்து மாட்டிக்கிட்டோமேன்ற மாதிரி தான் செலிபிரிட்டிஸும் யோசிச்சு யோசிச்சு பேசுவாங்க. ஆனா நம்ம எஸ்டிஆர் அபிஷேக்கே சுத்தல விட்டுருப்பாரு. அதுலயும் எஸ்டிஆர் பத்தி வந்த காசிப்பெல்லாம் அபிஷேக் லைன் பை லைனா ஓப்பனாவே கேட்டிருப்பாரு. குறிப்பா சொல்லணும்னா,
சரி, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல வந்து நீங்க தானே ஏதோ ஒரு காரிடர்ல ஏதோ ஒரு பொண்ணை கிஸ் அடிக்கிற மாதிரி.
இதே கேள்வி வேற ஆக்டர்ஸ் கிட்ட கேட்டிருந்தா மைக்க கழட்டி அபிஷேக் மூஞ்சிலே எரிஞ்சிட்டு போயிருப்பாங்க. பட் நம்ம எஸ்டிஆர் கூலா என்ன சொல்லிருப்பாருனா,
அதுல லைட்டே வரலடா சரியா, அதுல என் மூஞ்சி சரியா தெரியல, அதனால ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு அன்னைக்கு.
அப்பயும் அபிஷேக் ஸ்டாப் பண்ணாம அப்ப நீங்க இல்லையா அதுன்னு கேட்பாரு.
ஸோ அது நீங்க இல்லை.
அதுக்கும் நம்ம எஸ்டிஆர் கொஞ்சம் கூட டென்ஷன் ஆகாம
நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே
அப்படி போட்
இப்படி சொல்லிருப்பாரு. அதே மாதிரி நம்ம வலைப்பேச்சு அந்தரன் எஸ்டிஆர் ஒரு டைம் இன்டர்வியூ பண்ணிருப்பாரு. அவரும் கொஞ்சம் கூட மேனஸ் இல்லாம
இருட்டறையில் முரட்டு குத்து வந்துச்சு.
இருக்கட்டும்.
இப்போ அந்த மாதிரி படங்களை நீங்க ஆதரிக்கிறீங்களா?
இப்படி கேட்பாரு. அதுக்கு நம்ம எஸ்டிஆர் செம்ம தகா
அப்ப இருட்டறையில நீங்க எந்த முரட்டு குத்துமே பண்றது இல்லையா?
இப்படி ரிப்ளை பண்ணிருப்பாரு. நம்ம அந்தனோட நான் ஸ்டாப் ஆகி எஸ்டிஆர் சும்மா ஒரே கேள்வியில ஸ்டாப் பண்ணிட்டாரு. அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அப்புறம் இந்த மாதிரி interviews பார்க்க முடியலையேன்னு ஒரே ஃபீலிங்ஸா இருக்கும்.
வர்றேன், திரும்ப வர்றேன்.
இதே மாதிரி இவங்களாம் இந்த அளவுக்கு பேசுவாங்களான்னு பல ஆக்டர்ஸ் அண்ட் செலிபிரிட்டிஸ் அவங்க interviews ல நம்மள என்டர்டெயின் பண்ணிருக்காங்க.
நடுவில் கொஞ்சம் பக்கத்துல படம் இருக்கா? ஆ இருக்கு. எவ்வளவு? நாற்பது ரூபா. முறைச்சி பார்த்துட்டே இருந்திருக்காப்புல பாலாஜி. பார்த்துட்டு, நான் யார் தெரியுமா? தெரியாது. நான் தான் அந்த படத்தோட டைரக்டர். அவன் ஒன்றுமே யோசிக்கல. அப்போனா ஒரு முப்பது ரூபாய்க்கு கொடுங்க.
Something that you can't do at fifties. Can't do at fifties. Uh,
Billa.
Billa.
Uh, the most useless talent that you have. Like, you can't use it anywhere, but you have that talent.
Forgetting.
That's a talent. Forgetting is a talent. Do you remember my name?
இப்போ வர interviews லாம் பார்க்கும்போது நம்ம ஜீவா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூல சொன்னது தான் ஞாபகம் வருது.
என்னப்பா இது, என் வீட்டில் பசங்க எல்லாம் பார்ப்பானுங்கப்பா, என்ன கேள்வி கேட்க வரேன்னா அட்லீஸ்ட் ஒரு ஹோம்ஒர்க் பண்ண வேண்டியது தானே. ஒரு யூத் கிட்ட, ஒரு கல்யாணம் ஆகாதவங்க கிட்ட கேட்குற கேள்வியும் கல்யாணம் ஆனவங்க கிட்ட கேட்குற கேட்குற கேள்வியும் you should have that ஒரு இது. ஏன்னா it's not only ஃபேமிலியாக எல்லாரும் பார்ப்பாங்க. நான் படத்தில் நடிக்க வரும்போது கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதாவது கேட்கும் போதே தெரியும் ரொம்ப ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு.
அந்த நாய் கொடுக்குற அல்ப காசுக்காக பாரு நம்ம உடம்புல எவ்வளவு வெட்டு வாங்க வேண்டியதா இருக்குது.
இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச cringe and thug life interviews ஏதாவது இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்ததொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சீக்கிரமாய் வந்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை பை. உங்களின் Tamilfact.